வாழ்க்கையும் மரணமும் உள்மூச்சு வெளிமூச்சு மாதிரி எப்பவுமே சேர்ந்தே தான் இருக்குது. நாம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இறந்துட்டும் இருக்கிறோம். வாழ்க்கையும் மரணமும் எப்போதும் ரெண்டு பேர் சேர்ந்தே ஆடுற டேங்கோ நடனம் மாதிரி. மரணம் ஒரே தடவை நடக்கிற விஷயம் இல்லை. உயிர் எப்படி நடக்குதுன்றதை நீங்கள் கவனித்து பார்த்தா மரணம் எப்பவும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உங்கள் எண்ண ஓட்டத்தில் மூழ்கிட்டீங்கன்னா உங்கள் மனசில் ஓடுற நாடகம் தான் நிஜம்னு நம்ப வச்சிடும். ஆனால் உயிர் எப்படி நடக்குதுன்னு கவனித்து விழிப்புணர்வோடு இருந்தால் வாழ்க்கையும் மரணமும் பிரிக்க முடியாததுன்றதை பார்ப்பீங்க. இதில் ஒரு விடுதலை இருக்குது. அதாவது வாழ்வுக்கும் சாவுக்கும் அப்பாற்பட்டவராக ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் வாழ்வையும் சாவையும் ரொம்ப சுலபமாகவும் மென்மையாகவும் கையாள முடியும். வாழ்கிறதையும் மரணிக்கிறதையும் ரொம்ப இனிமையான ஆழமான அனுபவமாக மாற்ற முடியும்.